இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, மத்தேயு சுவிசேஷ புத்தகத்தின் அறிமுக உரையை கேட்கலாம். மத்தேயு சுவிசேஷ புத்தகத்தின் அறிமுகம். மத்தேயு புத்தகத்தின் ஆசிரியர் மத்தேயு என்று சொல்லப்பட படக்கூடிய இயேசுவின் சீடர்களில் ஒருவர் இவர். இந்த மத்தேயு நற்செய்தி நூல் கிபி கிறிஸ்து பிறந்த பின்பு ஐம்பது ஆண்டுகளின் பிற்பகுதியிலே எழுதப்பட்டது. அறுபதுக்கு முன்பாக எழுதி முடிக்கப்பட்டது என்று சொல்லலாம். ஏனெனில் இயேசு கிறிஸ்துவானவர் சொன்னது போல எழுபதுகளிலே முழு எருசலேம் ஆலயம் அழிக்கப்படுவதை குறித்த எந்த குறிப்பும் இல்லாதபடியினாலும் இது அறுபதுகளிலே எழுதி முடிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இயேசுவின் சீடரான முன்னாள் வரி வசூலிக்கும் பணியை செய்து கொண்டிருந்த மத்தேயு லேவி கோத்திரத்தை சேர்ந்தவராக காணப்படுகிறார். இவர் யூத வம்சத்தை சேர்ந்தவரானபடினாலே இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் யூதருக்கும் இயேசு கிறிஸ்துவே சொல்லப்பட்ட மேசியா என்பதை நிரூபிப்பதற்காக எழுதுகிறார். இந்த பகுதியானது கிட்டத்தட்ட சீரியாவின் அந்தியோக்கியாவிலே உள்ள தேவாலயமாக இது இருக்கலாம். அதன் உறுப்பினர்கள் யூத மற்றும் புறஜாதி கிறிஸ்தவர்கள் யாவரும் அடங்குவர் என்பது இந்த க கடிதத்தை இவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். இந்த தீம் என்பது மத்தேயு நசரேயனாகிய இயேசுவின் கதையை சொல்லுகிறார். அவர் நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட மேசியா, தீர்க்கதரிசிகளால் முன்னுரைக்கப்பட்டவர் என்பதை நிரூபிப்பதற்காக ஆபிரகாமின் அந்த வம்ச வரலாற்றிலிருந்து ஆரம்பிக்கிறார். நோக்கம் இயேசுவே மேசியா என்பதையும் இஸ்ரவேலின் உண்மையான ராஜாவாக தாவீதின் சிம்மாசனத்தில் அமர அவருக்கு உரிமை உண்டு என்பதையும் ஆபிரகாமின் சந்ததியினர் உலகம் முழுவதற்கும் ஆசீர்வாதமாய் இருப்பார்கள் என்ற கடவுள் ஆபிரகாமுக்கு அளித்த வாக்குறுதியின் இறுதி நிறைவேற்றம் அவர் என்பதையும் நிரூபிக்க மத்தேயு தனது நற்செய்தியை எழுதுகிறார். எதிர்ப்பின் மத்தியிலும் யூத கிறிஸ்தவர்கள் மற்றும் அனைத்து எதிர்கால சீடர்களும் வலுவாக நிற்க மத்தேயு இந்த காரியங்களை எழுத முயல்கிறார். கடவுளின் ராஜ்யத்தில் தங்கள் குடியுரிமை பற்றிய அறிவில் அவர்கள் பாதுகாப்பாக உணர வேண்டும். மேசியாவாகிய இயேசு மூலம் புறஜாதியினரும் ரட்சிப்பை காண முடியும் என்பதை மத்தேயு காட்டுகிறார். கருப்பொருளாக பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவின் கேரக்டருடைய உருவப்படத்தை, அந்த குண உருவப்படத்தை நாம் உணர முடிகிறது. அவர் யார், எங்கிருந்தவர், எப்படிப்பட்டவர், என்ன செய்கிறார் என்பதை முழுவதுமாக மத்தேயு சுட்டி காட்டுகிறார். பழைய ஏற்பாடு மற்றும் புதிய ஏற்பாட்டுக்கு இடையிலான ஒரு பாலமாக இந்த மத்தேயு புத்தகம் அமைகிறது. இஸ்ரவேலுக்குள் கடவுளின் தொடர்ச்சியான ரட்சிப்பின் பணி கிறிஸ்துவின் என்ற கிறிஸ்து என்று சொல்லக்கூடிய நபர் மூலமாக அந்த வேலைகள் பூமியிலே செய்து முடிக்கப்படுவதை சுட்டிக்காட்டுகிறது. புதிய விசுவாச சமூகத்தை உருவாக்குகிறது. இயேசுவின் தொடர்ச்சியான பிரசனத்தால் கட்டப்பட்டு பராமரிக்கப்பட்டு வரும் திருச்சபையை ஆரம்ப புள்ளியிலிருந்து விவரிக்கிறது. சுவிசேஷ பணிக்கும் ஊழியத்திற்கும் ஒரு பெரிய கட்டளை இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. சீச சீசத்துவம் குறித்த கையேடாக இயேசுவின் ஐந்து போதனைகளும் இந்த மத்தேயு புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறது.
மேசியாவின் முதல் வருகையையும் மேசியாவின் இரண்டாம் வருகையையும் இந்த புத்தகம் சித்தரிக்கிறது. இன்னும் மேசியாவின் பாடுகள், துன்பம், அடிக்கப்படுதல், மரித்தல், அடக்கம் பண்ணப்படுதல், உயிர்த்தெழுதல், மீண்டும் வருவதற்காக தனது மக்கள் காத்து கொண்டிருத்தல் என்பதை முழு சுவிசேஷத்தையும் அறிவிக்கிறதாய் காணப்படுகிறது. இந்த புத்தகத்தில் உள்ள நிகழ்வுகள் கிட்டத்தட்ட முழுவதுமாக பாலஸ் பாலஸ்தீனத்தில் அதன் அருகாமையில் நடந்த சம்பவங்களாக இது காணப்படுகிறது. இது வடக்கே பிலிப்பைன் பிலிப் பிலிப் பிலிப்பின் செசரியா, தெற்கே பெயர்ஷெபா வரை பரவி இருக்கிறது. இந்த நேரத்தில் அது ரோமானிய பேரரசால் ஆளப்பட்டது. தொடக்க அத்தியாயங்கள் யூதாவில் இயேசுவின் பிறப்பை சுற்றியுள்ள நிகழ்வுகளை விவரிக்கின்றன. இங்கு ரோமர்களால் ஏரோது என்கிற ராஜா நியமிக்கப்பட்டார். அதன் பின்பு பொந்தியஸ் பிலாத்து என்பவர் கவர்னராகவும், இன்னும் சிற்றரசர்களாக அந்திபாஸ் போன்றவர்கள் பிற மாகாணங்களிலும் ஆளுகை செய்கிற காலத்திலே இயேசு கிறிஸ்துவனுடைய மரணமும் உயிர்த்தெழுதலும் நடைபெற்றது என்பதை இந்த புத்தகம் வெளிப்படுத்தி நிறைவு பெறுகிறது. வேத வசனங்களை தியானிப்பதினால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.